Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சேவ் பண்ண ரெடியாக இல்லாமா? நம்ம எப்போவுமே குட்டி சேவிங்ஸ் தான் நம்மளுடைய ஜோஷி கார்டனில் ரொம்ப ஃபெமிலியர். ஸோ யாரையுமே ரொம்பவே கஷ்டப்படுத்தாமல் ஷார்ட் ஷார்ட்டாக நான் சேவிங்ஸ் பிளான் கொடுப்பேன். ஸோ நம்மளுடைய குட்டி சேவிங்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? காயின் சேவிங்ஸ்லேருந்து சேவ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ரொம்ப ஈஸியாக ஒரு குட்டி சேவிங்ஸ் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதாவதுங்க காயின் சேவிங்ஸ். காயின்ஸ் என்னென்ன இருக்குது? One rupee, two rupee, five rupee, ten rupee, twenty rupees ரொம்ப ரேராக தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த நாலு காயின்ஸ் மட்டும் இப்போ சேர்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ரூபான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நாள், அதாவது இந்த செப்டம்பர் மந்த்து முடிகிற வரைக்கும் நான் சொல்கிறேன் இந்த டார்கெட்டு. இன்றைக்கி செப்டம்பர் பதினாறு. இந்த பதினாறுலேருந்து நாம் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் முப்பது வரைக்கும் நம்ம இப்போ குட்டி சேவிங்ஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒன் ருப்பின்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாளைக்கு இப்போ ஒரு ரூபாய் எடுத்து வச்சா கூட பதினஞ்சு ரூபாய் நம்மளால் சேவ் பண்ண முடியும். ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சோன்னா முப்பது ரூபாய் சேவ் பண்ணலாம். அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சா எழுபத்தஞ்சு ரூபாய் சேவ் பண்ணலாம். பத்து ரூபா ஒரு நாளைக்குன்னு எடுத்து வச்சா பதினஞ்சு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணலாம். இப்படி நம்ம சேவ் பண்ணும்போது இந்த பதினஞ்சு நாளில் டோட்டலாக இரநூத்தி எழுபது ரூபாய் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது வந்து ஒன் டைம் நான் எடுத்து வைக்குது, அதாவது ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபான்ற பதினெட்டு ரூபாவை ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்து வச்சோன்னா இரநூத்தி எழுபது ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியுன்றேன். இதே வந்து நம்ம டூ டைம் சேவ் பண்ணோன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா. இதே அமௌண்ட்டை நம்ம த்ரீ டைம் சேவ் பண்ணோன்னா எட்நூற்றி பத்து ரூபா. அதே அமௌண்ட்டை நம்ம நாலு முறை சேவ் பண்ணோன்னா ஆயிரத்தி எண்பது ரூபா. ஸோ நம்ம எவ்வளோ நம்மளால் சேவ் பண்ண முடியுன்ற டார்கெட்டை நாம் தாங்க ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த பதினஞ்சு நாளில் நான் உங்களுக்கு கொடுக்குற டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ தெரியுமாங்க? ஐநூறுரூபா. மினிமம் ஒரு ஐநூறுரூபா இந்த காயின் சேவிங் மூலம் நம்ம சேவ் பண்ணலான்றது என்னுடைய கருத்து. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா மேற்கொண்டு எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணுங்கள். ஸோ இந்த குட்டி சேவிங்ஸை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து தாங்க இந்த சேவிங்ஸை பண்ண போகிறோம். ஸோ விளையாட்டாக ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணுற இந்த சேவிங்ஸை செப்டம்பர் மந்த்து இறுதியில் நம்ம கவுண்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்போ காட்ட போகிறோம். ஸோ நீங்களும் எவ்வளோ சேவ் பண்ணீங்கன்றதை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேமிக்கலாமா? பபாய்.